நாள்தோறும் பலவிதமான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அரங்கேறித்தான் கொண்டிருக்கின்றன. பெரும்பாலும் இதில் குழந்தைகள், சிறுமிகள், பெண்கள்தான் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். அதே நேரம் சிறுவர்களும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவதும் தொடர்கதையாகி வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே நடந்த அப்படி ஒரு சம்பவம் பகீர் கிளப்பி உள்ளது. அப்பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுவன் ஒருவன் அரசு பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். அவரது வீட்டின் அருகே வசித்து வருபவர் வினோதினி. இருபத்தி நான்கு வயதான இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகளும் உள்ளன. ஆனாலும் வினோதினிக்கு அந்த பதினாறு வயது சிறுவன் மீது ஒரு கண் இருந்துள்ளது. இந்த கண்ணும் கண் பார்வையும் எல்லை மீறி போக சிறுவனிடம் ஆசை வார்த்தை கூறி வளைத்து போட்டுள்ளார் வினோதினி. ஒரு கட்டத்தில் சிறுவனிடம் நான் உன்னை உண்மையாவே காதலிக்கிறேன்டா என்று கூறி தனது ஆசைக்கு இணங்க வைத்துள்ளார். இது தொடர்கதையாக கடந்த டிசம்பர் மாதம் அந்த சிறுவனை வீட்டை விட்டு வெளியூருக்கு அழைத்துச் சென்றுள்ளார் வினோதினி. வீட்டிலிருந்த சிறுவன் காணாமல் போனதால் பதறிப்போன அவரது பெற்றோர் இது தொடர்பாக பெரியபாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். போலீசார் நடத்திய விசாரணையில் வினோதினிதான் சிறுவனை ஆசை வார்த்தை கூறி அழைத்துச் சென்றது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவர் எங்கு பதுங்கியிருக்கிறார் என்பதை கண்டுபிடித்த போலீசார் அங்கு சென்று வினோதினியின் ஆசை வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கிடந்த சிறுவனை பத்திரமாக மீட்டனர். மேலும் ஆசை வார்த்தை கூறி சிறுவனை பாலியல் வன்கொடுமை செய்த வினோதினியை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். சிறுவனை மயக்கிய இளம்பெண் அவரை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரியபாளையம் பகுதி மக்களை அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது.